Hi, welcome to A2Z Info Service. இன்றைக்கி நாம் சாப்பாட்டை எந்த பாத்திரத்தில் சமைக்கலாம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வாக்பட்டாச்சாரியின் முதல் சூத்திரம், எந்த ஆகாரத்தை சமைத்தாலும் காற்று வெளிச்சம் இருக்க வேண்டும். சூரிய ஒளி காற்று படாத ஆகாரம் விஷத்துக்கு சமம். இந்த விஷம் இரண்டு வகை. ஒன்று உடனடியாக வேலை செய்யும், அதுதான் ஃபுட் பாய்சன். இரண்டாவது சில மாதம் அல்லது வருடங்களுக்கு பிறகு அதன் தன்மையை உணர்த்தும். உதாரணம் ப்ரெஷர் குக்கர். இதில் ஆகாரம் சமைக்கும் பொழுது எந்த விதமான காற்றும் சூரிய ஒளியும் படுவதற்கான வாய்ப்பில்லை. இது முழுவதுமாக விஷமானது. இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னவென்றால், இது தயாரிக்கப்படுவது அலுமினியத்தில். இது மிகவும் ஆபத்தானது. இதன் உபயோகம் பிரிட்டிஷ்காரர்களால் சிறைச்சாலையில் உள்ள பாரதிய கலவரக்காரர்களை சக்தியற்றவர்களாக ஆக்குவதற்கு நம் தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்றால் எவ்வளவு ஆபத்தானது. துவரம்பருப்பு விளைவதற்கு 7 முதல் 8 மாதமாகும். எல்லா சத்துக்களும் செடியின் வேரில் படிப்படியாக பலன் தரும். அதனால் அவ்வளவு காலமாகும். எல்லாவித சத்துக்களும் நம் சரீரத்தில் சேர பதார்த்தம் சமைக்கப்பட வேண்டும். சமைப்பதற்கு தகுதியான பாத்திரங்கள், அவற்றில் சமைத்தால் சத்துக்களின் மதிப்பு. மண்பாண்டம் 100%, வெண்கலம் 97%, பித்தளை 95%, சில்வர் 90%. இதுவே அலுமினியம் பிரஷர் குக்கரில் சமைத்தால் 7 முதல் 13% தான் இருக்கும். இதில் சமைத்த பதார்த்தங்களை சாப்பிடுவதன் மூலம் சர்க்கரை வியாதி, மூட்டுவலி, இளமையில் முதுமை, இதர வியாதிகளுக்கு ஆளாவார்கள். எதுவாக இருந்தாலும் சாப்பாடும் ஆகாரம்தான் பிரதானம். இதை போன்று ரெஃப்ரிஜிரேட்டர், மைக்ரோவேவ் ஓவன் போன்ற காற்று ஒளிப்படாத வஸ்துக்கள் எப்போதுமே அபாயமே. சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அவர்களின் ஆராய்ச்சி மூலம் இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இவையெல்லாம் தவிர்த்து பசுமை பாதையை உருவாக்குவோம். Thank you வாட்சிங் for A2Z Info Service.